லைவ் அப்டேட்டு இதை கேளுங்க.
எவ்வளோ பிரில்லியன்ட்.
Soundharya வந்து Bigg Boss கிட்ட வந்து அழுதாங்க பாருங்கள். அதை பார்த்துட்டு வந்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. எனக்குமே கண் கலங்கி வந்து சில சமயங்களில் அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து ஒரு இடத்துல அழுகலை, அவங்க வந்து ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப இதாக இருக்குது. ஒரு பக்கம் அவங்க அழுகுறாங்க, அவங்க எல்லாம் பிளான் போட்டிருக்காங்க. அந்த வர்ஷினி வந்து கேமரா பண்ணி சொல்லிட்டு இருக்கா, அவள் அழுது நாடகம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கா, சிம்பதி ஓட்டுக்கா பண்ணிருக்கா, விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறா, நாங்கள் வந்து எங்கள் கேமை தான் விளையாண்டோம், அவன் இப்படி தான் பண்ணுவான், நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்லிட்டுருக்காங்க. சவுண்டு அழுதுகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சீன்களை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ஒரு மனுஷனுக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இப்படி ஒரு பொண்ணை போட்டு எல்லோரும் சேர்ந்து அடிக்கிறீங்களேடா அப்படின்னு சொல்லி அது பேட்மேன் சொல்கிறான், இப்படி ஆச்சா இப்படி தான் ஆகும், அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, அப்படி தெரிஞ்சு தான் இது பண்ணுறான், இன்னும் அவன் அடிக்கணும், அடித்து வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறான். ரொம்ப கண்ணியன் உட்காந்து Soundharya வந்து இப்படி தான் ப்ளே பண்ணுவா, இப்போ அவள் ஆரம்பத்திலிருந்தே வீட்டில் இருக்கிறது காரணமாக விக்டிம் கார்டு ப்ளே பண்ணி தான் சொல்லி அவனும் சொல்கிறான். இப்படி இத்தனை பேர் சொல்லும்போது அதை கேட்டுட்டு வந்து ஒரு மனுஷன் வந்து அழுகுறான். அவங்க அழுகும்போது சொல்லிட்டுருக்காங்க. பார்க்குற ஆடியன்ஸ் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா அப்படி கொலை நடுங்குது, ஏன்டா இப்படி போட்டு ஒரு பெண்ணை பேசுகிறீங்க அப்படின்னு. இத்தனை பேர் சேர்ந்துக்கிட்டு 12 பேர். அது இந்த பேய் குழந்தை பேசுனதெல்லாம் கேவலமாக இருக்குது. அதில் Bigg Boss சொன்ன ஒரு வார்த்தை Soundharyaவுக்கு, Soundharya நீங்கள் வந்து ஆர்கானிக் தான், அதுக்கு உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். I love you அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது மிகப்பெரிய வார்த்தை, பெரிய மனுஷன்டா Bigg Boss அப்படின்னு சொல்லலாம். Soundharya நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஆர்கானிக்காக சம்பாரிச்சதில் இன்னொன்று, அது Bigg Boss சொல்கிற I love you அப்படின்னாரு. அது Soundharya திருப்பி I love you டூன்னாங்க. இந்த வீட்டில் நீங்கள் தைரியமான பொண்ணு, நேர்மையான பொண்ணு, நேர்மையாக விளையாண்டுருக்கீங்க, உங்கள் ஒப்பீனியன் எடுத்து வச்சுருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தால் கூட அதை எடுத்துன்னு நீங்கள் இந்த வீட்டில் விளையாண்டுருக்கீங்க. அப்படி ஒன்றும் பண்ணாமலாம் மக்களுக்கு வந்து பிடிக்காது. 14 வாரம் விளாண்டுருக்கீங்க, 30 செகண்ட் 41 செகண்ட் வீடியோ பார்த்துட்டுலாம் யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க. ஸ்டே ஸ்ட்ராங்னு அவரே சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஒரு டார்கெட் பண்ணுறாங்க என்னப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.